எல்லோருக்கும் வணக்கம். இனி எப்போதும் ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான். இனி ஒன்மேன் ஆர்மியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட போகிறார். அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக இருக்கிறார் என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. புதிதாக ஒரு இயக்கத்தை துவங்க போகிறாரா, அல்லது இவர் மட்டுமே ஒரு இயக்கத்தை நடத்தப் போகிறாரா, அதற்கு இவர் ஒற்றை தலைமையாக வரப்போகிறாரா, அப்படித்தான் நாம் வந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஐம்பது ஆண்டு காலம் மக்கள் சேவையில் இருந்த, இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த மாபெரும் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு புது கட்சியை போல பல இடங்களில் பூத் ஏஜென்ட்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? மக்களவை தேர்தல் வந்து தமிழகத்தில் நடக்குது. அந்த தேர்தலில் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துக்கு போறாங்க. அதே போல இங்கிட்டு என்டிஏ கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்டிஏ கூட்டணியில் மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், பெருந்தலைவர்கள், அவர்களை போன்றவர்கள் எல்லாருமே வந்து பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன செய்யணும், என்ன செஞ்சிருக்காரு? அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களாவது பரப்புரைக்கு அழைத்து சென்றாரா, இல்லை பரப்புரையை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாரா? எதுவும் கிடையாது. நான் ஒரு ஆள் தான் தலைவர், நான் ஒருத்தர் தான் தலைமை, நான் மட்டும்தான் பரப்புரைக்கு போவேன், இங்கே விழுகக்கூடிய வாக்கு எனக்கானது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த இந்த செயல் பல நிர்வாகிகளை அதிர்ச்சி அடை செய்திருக்கிறது. நாற்பது தொகுதியிலும், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் நின்ற வேட்பாளர்களை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்திற்காக இன்று அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கிறார். நாற்பது தொகுதியில் நின்ற வேட்பாளர்களை நட்டாத்துல விட்டிருக்கிறார். அப்படித்தான் நம்ம வந்து சொல்லணும். இது சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு நிர்வாகிகளை வந்து கண்டித்தார்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆதி ராஜாராமன் அவர்கள், அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒரு கடிதத்தை வந்து அனுப்புறாரு. இந்த மாதிரி வந்து எனக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பலர் வந்து சரியாக வேலை செய்யலை, கடமைக்கு வேலை செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. கீழே இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலர் ஒரு ஏழு பேர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க, எங்கள் பகுதிக்கு வந்து வேட்பாளரே அழைத்து வரல, வேட்பாளரே அழைத்து வராமல் எங்களுக்கு என்ன வேலை என்றே சொல்லாமல் நீங்கள் வந்து வேலை செய்யலை, க சரியாக பணியாற்றவில்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நியாயத்தை கேட்டு அவங்க ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எவ்வளோ பெரிய இயக்கம். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட இயக்கம், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காத்த இயக்கம். இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரியணை வைத்து பார்த்த இயக்கம் இல்லை அந்த இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்க தான் போறாரு. எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் வைத்தாலும் சரி, இல்லை அதற்கு வேறு ஏதாவது மொழிகள் வைத்துக் கொண்டாலும் சரி, ஆனால் நடப்பது நடக்கத்தான் போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகம் திரும்பவும் அவரிடத்துல தான் வரப்போகிறது. அவர் இல்லாத அதிமுக உருவாக போகிறது. அந்த அதிமுகவிற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்கத்தான் போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சியை அமைக்கத்தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.